முருகப்பெருமானுக்கு உகந்த வைகாசி விசாகம் விரதம் இருந்தால் கோடி பலன்களை தரும் திருநாள். வைகாசி மாதத்தில் சந்திரன் பௌர்ணமி நாளில் விசாக நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும். அதனாலேயே இந்த மாதம் வைசாக மாதம் என்றிருந்து பின்னாளில் வைகாசி என்றானது. இந்த மாத பௌர்ணமி நாளை வைகாசி விசாகம் என்று குறிப்பிடுகிறோம். இந்த நாளில்தான் முருகப்பெருமான் அவதாரம் செய்ததாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. வி என்றால் பட்சி, சாகன் என்றால் சஞ்சரிப்பவன், மயில் மீது வலம் வரும் இறைவன் என்பதால் விசாகன் என்றும் வழங்குவர். திருத்தணியில் பல தீர்த்தங்கள் உள்ளன. இதில் குமார தீர்த்தமும் ஒன்று. இதில் வைகாசி விசாகத்தன்று நீராடி முருகப்பெருமானை வழிபட்டால் சகல விதமான தோஷங்களும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் திருக்கோயிலில் ஒரு தனி சிறப்பு உள்ளது. கொடிமரத்திலிருந்து வலமாக எல்லா சந்நிதிகளுக்கும் நாம் சென்று வந்தால் ஓம் என்ற எழுத்து வடிவில் அப்பாதை அமைந்துள்ளதை காணலாம். இங்கு மட்டுமே விபூதியை பன்னீர் இலையில் மடித்து தருவார்கள். இந்த பன்னீர் இலையை பிரித்தால் 12 நரம்புகள் இலையில் இருப்பதை உணரலாம். இவை முருகனின் 12 திருக்கரங்களாகும். முருகனின் 12 கரங்கள் செய்யும் பணிகள் என்னென்னவென்று தெரியுமா? இரு கைகள் தேவரையும் முனிவரையும் காக்கிறது. மூன்றாவது கை அங்குசத்தை செலுத்துகிறது. மற்றொரு கை ஆடை உடுத்திய தொடையில் இருக்கிறது. 5 மற்றும் 6வது கைகள் வேலை சுழற்றுகின்றன. ஏழாவது கை முனிவர்களுக்கு அருள் பொருளை உணர்த்துகிறது. எட்டாவது கை மார்பில் உள்ள மாலையோடு விளங்குகிறது. ஒன்பதாவது கை வளைகளோடு சுழன்று வேள்வியை ஏற்கின்றன. 10வது கை மணியை ஒலிக்கின்றது, அதாவது அருளோசை. 11வது கை மழையை அருள்கிறது. 12வது கை மணமாலை சூட்டுகிறது. வைகாசி விசாகம் பற்றி புராண தகவல்கள். இத்தினம் பல சமயத்தாருக்கும் ஒரு புனித நாளாகும். வைணவத்தில் நம்மாழ்வார் அவதார நாளாகவும் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. புத்தன் அவதரித்ததும் புத்தரானதும் மறைவு நடந்ததும் இதே திதியில்தான் என்பர். அகோபிலம் என்னும் ஊரில் குன்றின் மேல் நரசிம்மர் கோயில் கொண்டுள்ளார். ஆண்டுதோறும் வைகாசி விசாகத்தன்றுதான் அப்பெருமானை காண இயலும். பிறகு சந்தன பூச்சு பூசி வைத்து விடுவார்கள். யமதர்மன் அவதரித்த நாளும் வைகாசி விசாகம்தான் என்பார்கள். இந்நாளில் யமனுக்கு தனி பூஜை உண்டு. யம பூஜை செய்வதால் நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுளுடன் வாழலாம் என்பது மக்களின் நம்பிக்கை. இட்சுவாகு வம்சத்திற்குரிய நட்சத்திரமாக கருதப்பட்டதால் விசாகம் அமைந்துள்ள கோள்நிலையில் ராமராவண யுத்தம் நடந்ததாக ஸ்ரீமத் ராமாயணம் கூறும். இந்த நாளில்தான் ஈசன் அர்ஜுனனை வேடன் போல் வந்து வீழ்த்தி பாசுபதாஸ்திரம் வழங்கியதாக கருதப்படுகிறது. இந்நிகழ்ச்சி நடந்த இடமாகிய திருவேட்களம் ஸ்தலத்தில் இந்த தினத்தில் அதனை மீண்டும் அரங்கேற்றி வெகு விமர்சையாக வழிபடுவர். ஆலய விசேஷங்கள். சிம்மாசலம் அகோபிலம் என்னும் ஊரில் குன்றின் மேல் நரசிம்மர் கோயில் கொண்டுள்ளார். ஆண்டுதோறும் வைகாசி விசாகத்தன்றுதான் அப்பெருமானை காண இயலும். பிறகு சந்தன பூச்சு பூசி வைத்து விடுவார்கள். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காளையார் கோவிலில் சோமேஸ்வரருக்கென்று பிரத்யேகமாக தேரோட்டம் நடைபெறும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் வைகாசி பௌர்ணமி அன்று ஆண்டாளுக்கு தயிர் பிரசாதம் மற்றும் பால் மாங்காய் நைவேத்தியம் செய்வர். இது படைக்கப்படும் போது ஆண்டாள் வெண்ணிற உடை, சந்தனம், மல்லிகை மலர் சூடி காட்சி தருவாள்.
வைகாசி விசாகத்திலே காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கு கருட சேவை நடைபெறும். குடந்தை ஆதி கும்பேஸ்வரர் திருக்கல்யாணம் வைகாசி விசாகத்திலே நடைபெறும். வைகாசி விசாகத்தன்று உமையாள்புரம் காசி விஸ்வநாதருக்கும் குங்கும சுந்தரி அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் உற்சவம் நடைபெறும். திருவேட்களத்தில் அர்ஜுனனுக்கு பரமன் பாசுபதாஸ்திரம் வழங்கிய விழா கொண்டாடப்படுவது வைகாசி விசாகத்தன்றுதான். கன்னியாகுமரி அம்மனுக்கு ஆராட்டு விழா வைகாசி விசாகத்திலேதான். பூஜை முறை: நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை மட்டும் உணவு உண்ணலாம். மற்றவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ளலாம். முருகனுக்குரிய ஆறெழுத்து மந்திரங்களான ஓம் சரவணபவ, ஓம் சரவண பவாய நம, ஓம் முருகா ஆகிய மந்திரங்களில் ஏதாவது ஒன்றை நாள் முழுவதும் ஜபித்து வரலாம். திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம், சண்முக கவசம் பாடல்களில் ஏதேனும் ஒன்றை காலையிலும் மாலையிலும் பாராயணம் செய்யலாம். முருகன் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். முருகனின் திருத்தலங்களுக்கு அருகில் இருப்பவர்கள் கோயிலுக்கு குழுவாக செல்லலாம். ஒருவர் முருகன் நாமத்தை சொல்ல மற்றவர்கள் அரோகரா கோஷமிடலாம். முருகன் கோயில் அமைந்துள்ள மலையை வலம் வந்தால் மிகுந்த புண்ணியம் உண்டாகும். பலன்கள்: வைகாசி விசாகத்தன்று முருகனை தொழுதால் பகை விலகும், துன்பம் நீங்கும். இந்நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை தானம் செய்தால் மணப்பேறு கிட்டும், மகப்பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும் என்பது நம்பிக்கை. இந்த விரதம் இருப்பவர்களுக்கு புத்திர தோஷம் நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு விரைவில் மழலை செல்வம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நல்ல நாளில் விரதம் இருந்து பால் குடம், பால் காவடி எடுத்து முருகனை வணங்கினால் ஞானமும் கல்வியும் பெருகும், துர்தேவதைகளின் கொடுமைகள் நீங்கும். அன்றைய தினம் விரதமிருந்து ஒருவேளை உணவு உண்டு முருகனை தியானித்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும்.